நிறைய பேரு பைபிளைய தப்பா புரிஞ்சிட்டு இருக்காங்க. இவங்க பைபிளை எப்படி பாக்குறாங்கன்னா, ஒரு மேனுவல் புக் மாதிரி பாக்குறாங்க. எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் நமக்கு தெரியல, ஒரு மேனுவல் புக் கொடுப்பாங்க, அதுல இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், கைட்லைன்ஸ் அதுல இருக்கும். அது மாதிரியே பைபிளையும் நினைக்கிறாங்க. பைபிள்ல இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்கு, அறிவுரைகள் இருக்கு. ஆனா பைபிளே ஒரு மேனுவல் புக், ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் புக் அப்படின்னு சொன்னா அது சரியா இருக்குமா? சில பேரு பைபிள ஒரு ஹிஸ்டரி புக்கா மட்டும் பாக்குறாங்க. எல்லா தகவலும் அதுல இருக்கணும், நாலு, தேதி, இடம் எல்லாமே சரியா இருக்கக்கூடிய ஒரு ஹிஸ்டரி புக் அப்படின்னு நினைக்கிறாங்க. பைபிள்ல வரலாறு இருக்கு, ஆனா பைபிள் மொத்தமே ஒரு ஹிஸ்டரி புக் அப்படின்னு நினைச்சா அது சரியா இருக்குமா? இதே மாதிரி பலரும் பல மாதிரி தவறா புரிஞ்சிட்டு இருக்காங்க. ரெண்டாவது, இந்த பைபிள் எதற்காக எழுதப்பட்டது, இதனுடைய நோக்கம் என்ன, இதை தெரிஞ்சுக்கிட்டா பைபிளை பாக்குற விதமே கண்டிப்பா சரியா இருக்கும், மாறும். யோவான் 20:30, 31.